வணக்கம் நண்பர்களே. parliament இல் 1 மணி நேரம் 42 நிமிடங்கள் பேசி மிகப்பெரிய அளவில் இந்திய மக்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்துள்ளார் ragulganthi. இடையில் ஏகப்பட்ட அமைச்சர்கள் அவர் பேசும்போது குறுக்கிட்டு இருக்கிறார்கள். அதைவிட அதிகமாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை இன்று நேற்று நடப்பதல்ல, கடந்த 10 ஆண்டுகளில் modi ஆட்சியில் நடந்த பிழைகளும் தவறுகளும் எல்லாமே சுட்டிக்காட்டி ragulganthi பேசியது மிகப்பெரிய அதிர்வை நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தியதோ இல்லையோ பிரதமர் modi க்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் நிமித்தம்தான் அடுத்த நாள் இதற்கு பதிலுரையாக அவர் கொடுத்தது. 2 மணி நேரத்திற்கு மேலாக அவர் பேசியிருக்கிறார். 12 முறை தண்ணி குடித்திருக்கிறார் அப்படிங்கிற கமெண்ட் எல்லாம் அப்படி வந்துகிட்டே இருக்குது வலைத்தளங்கள்ல. அந்த அளவுக்கு ஒரு அரசியல் அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய அளவில் ragulganthi என்ன செய்தார்? எதிர்கட்சி தலைவராக இருப்பது என்பது இவ்வளவு வேல்யூபிளான ஒரு விஷயமா? அப்ப 10 வருஷமா எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தை யாருக்குமே இல்லையா? இது என்ன நடக்குது? பிரதமருக்கு இணையானவரா ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இன்னைக்கு அரசியல் வானிலை எதிரொலிச்சிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம நண்பர் பத்திரிகையாளர் கணேஷ் அவர்களிடம் இப்ப பேச போறோம். வணக்கம் நண்பர்.
வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க, இந்த நிகழ்வை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம். அதாவது இது சொல்லப்போனா ராகுல் காந்தியுடைய இரண்டாவது உரை இந்த நாடாளுமன்றத்தில்.
கூட்டத்தில்
முதல் உரைங்கிறது வந்து சபாநாயகருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்து பேசினார். இப்போ இது இரண்டாவது உரை அவர் இப்போ பேசியிருக்கிறது. ரொம்ப நீண்ட விவாதம் நடந்திருக்கு, இதற்கு முன்பும் நடந்திருக்கு. ஆனால் இந்த முறை நீங்கள் சொன்ன மாதிரி ragulganthi யுடைய பேச்சு வெளியில நீங்க சில பத்திரிகைகளுடைய தலைப்பு பார்த்தேன். அதாவது அவங்கெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் பாஜகவுக்கு ஆதரவாக இருந்த பத்திரிகைகள் புயலை கிளப்பிய ragulganthi அப்படின்னு தலைப்பு போட்டிருந்த பத்திரிகை அந்த வெளியே போஸ்ட் ஒட்டுவாங்க இல்லையா, அதுல இருந்தது.
இந்த பத்திரிகைக்கு அப்படின்னு தலைப்பு போட்டு பேசுறோம். அந்த அளவுக்கு அது ரீச் ஆயிருக்கு. அந்த அளவு.
இயல்பா எல்லாரும் வாங்கி படிக்கிற ஒரு ragulganthi என்ன பேசினார்னு படிக்க ஒரு அப்ப அது பல்வேறு மட்டங்கள்ல ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பிருக்கு.
இப்ப கூட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்த ஒரு இலக்கியவாதி அவர் சொல்றாரு, ragulganthi பிச்சு வீசிட்டாரு அப்படி.
பிச்சு வீசிட்டார் அவர்.
இது சாதாரண மக்கள் கிட்ட கூட போயிட்டு இருக்கு. அப்படி சொல்லுங்க.
இல்ல, இதுல என்ன அப்படின்னு சொன்னா அவர் பேசின விஷயங்கள் அது ரொம்ப முக்கியம். அரசியல் சட்டத்தை பற்றி அவர் பேசுறார். அவர் மணிப்பூர் மாநிலத்துல நிகழ்ந்த அந்த வன்முறையை பற்றி அவர் பேசுறார்.
கலவரம்
நீட்டு தேர்வு பெரும் முறைகேடாக மாறி இருக்கிறத பற்றி பேசுறாரு. மத நல்லிணக்கத்தை பற்றி பேசுறாரு. அவர் வந்து அங்க விதிகளுக்கு புறம்பாக கடவுள் சிவன் படத்தை, குருநானக் படத்தை எல்லாம் காட்டியதாக சபாநாயகர் குற்றம் சாட்டியிருக்காரு. அதெல்லாம் கூட அவர் அங்க செய்கிறார். அவரு இராணுவத்தில் இளைஞர்களை சேர்ப்பது பற்றி, அக்னிவீர் பற்றி அவர் பேசியிருக்கார்.
அக்னிபத்.
ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள் இது பற்றியெல்லாம் ஜனாதிபதியுடைய உரையில குறிப்பாக இடம்பெறவில்லை, அதுக்கான தீர்வுகள் இல்லைன்னு அவர் பேசுறாரு. ஏன்னா அதுதான் எதிர்பார்ப்பு. ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் துவங்குதுன்னா அரசு எழுதி கொடுக்கறது தான் குடியரசுத் தலைவர் வாசிக்க போறாரு.
ம் ம்
அப்ப அந்த அரசு என்ன செய்ய போகுதுங்கிறத அந்த குடியரசுத் தலைவருடைய உரை வந்து அதில் காட்டும். அப்ப இதுல இந்த அம்சங்களை பற்றியெல்லாம் எதிர்கட்சி தலைவராக ragulganthi அதை எழுப்புறாரு. நீங்க சொன்ன மாதிரினா 100 நிமிடங்கள் பேசுறாரு.
ம் ம் ம்
100 நிமிடங்கள்ல 50 முறை குறுக்கீடுகள், அதாவது சராசரியா 2 நிமிடத்துக்கு ஒரு முறை அவருடைய பேச்ச.
50 முறை குறுக்கிடுறாரு. எல்லாம் அமைச்சர்களே குறுக்கிடுறாங்களா?
8 அமைச்சர்கள், இந்த 8 அமைச்சர்கள்ல தலைமை அமைச்சர் பிரதமரும் அதில் இருக்கார்.
ஆ ஆ
அவர் 2 முறை அவர் குறுக்கிடுறார்.
குறுக்கிடுறாரு.
சரி, இப்ப இதற்கு நீங்க பதில் சொல்லணும். அப்ப மறுநாள் இவர் பதில் சொல்றாரு.
ம் ம் ம்
அப்ப இவர் என்ன மாதிரி பதில் சொல்றாரு அப்படின்னு சொன்ன இவருடைய வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள் மணிப்பூர், நீட்டு, அரசியல் சட்டம், அக்னிவீர்னு இருக்கு. இவருடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா ஒட்டுண்ணி, சைல்டிஷ்ங்கிறார், குழந்தைத்தனம் அப்படிங்கிறார்.
பப்புங்கிறாரு,
ஆமா, இராணுவத்தை பலவீனமாக்குகிறார்கள்ங்கிறாரு, இந்து மதத்தை கேவலப்படுத்துகிறார்கள் இப்படின்னு இவர் சொல்றாரு.
இழிவுபடுத்துகிறார்கள். பொத்தாம் பொதுவாக சொல்கிறார். ம்
நீங்க ராகுல் எழுப்பின உண்மையான பிரச்சனைகள்ல சிலவற்றை அந்த அவை குறிப்பில் நீக்கிட்டாங்க. ஆனா ஒட்டுண்ணி போன்ற வார்த்தைகளை பிரதமர் பயன்படுத்துறாரு, அவை குறிப்பில் அப்படியே இருக்குங்கிறதா.
அவை குறிப்பு இருக்கு,
அப்போ ஒரு பிரதமர் பேசக்கூடிய பேச்சாங்கிற கேள்வி இயல்பாகவே நமக்குள்ள பொதுவாக நமக்குள்ள எழுதுல.
பொதுவாக வருது.
ராகுல் காந்தியின் பேச்சு அப்படிங்கிறது இவங்க வந்து இது குழந்தைத்தனம்னு சொல்றாங்க இல்லையா, இவர் எப்படித்தான் பல காலமாக குழந்தை குழந்தை குழந்தைன்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு அவரை வந்து ஒரு பொறுப்பான பதவியில உட்கார வச்சுட்டாங்க.
ம் ம்
ஒரு எதிர்கட்சி தலைவராக இன்னைக்கு உட்கார்ந்துருக்காரு. இந்த எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு பொறுப்பு கிடையாது. அது ஒன்றிய அமைச்சருக்கு இணையான ஒரு பொறுப்பு. அதில் உட்கார வச்சுட்டாங்க இன்னைக்கு
அதாவது ஒன்றிய தம் பக்கம் 80 அமைச்சர்கள் இருந்தாலும் எதிரணியிலிருந்து பேசக்கூடிய ஒரே அமைச்சர் இவர் தான். அப்படித்தான் சொல்லணும். இது அந்த அமைச்சர் அந்தஸ்துல
அமைச்சர் அந்தஸ்துல இருக்கிறவரு. ஆமா, அமைச்சர் அந்தஸ்து அப்படி காந்தி வந்து இப்ப நம்ம ஒரு பெருமைக்குரிய விஷயமாக காங்கிரஸ்காரங்க பாக்குறாங்க. பொதுமக்கள் மத்தியிலே ஒரு பார்வை இருக்கும். குறிப்பா காங்கிரஸ்காரங்க ஒரு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கடந்த காலங்கள்ல அவர் மேல ஒரு 22 வழக்குகள் போடப்படுது. அதுல ஒண்ணு வந்து எங்க ஜாதியை வந்து ஒரு அதான் அந்த சாதியை சொல்லி ஒரு எங்க சாதியவே கேவலப்படுத்திட்டார்னு ஒரு வழக்கை போட்டு அவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து எம்பி பதவியை அவரை பறித்து அவர் இருந்த வீட்டை கூட எடுத்துட்டாங்க.
ஒரு தடவை எம்பி பதவியே பறிக்கப்படுது, குற்றச்சாட்டு பறிக்கிறது.
இன்னைக்கு ஒன்றிய அமைச்சர் அந்தஸ்துல அவருக்கு வந்து பங்களா கொடுக்க வேண்டியது இருக்கு. அதே ragulgandhiக்கு எதிர்கட்சி தலைவர்கள் அடிப்படையில்
எதிர்கட்சி தலைவருங்கிற அடிப்படையில் அவருக்கு 8 அமைச்சர்கள் குறுக்கிட வேண்டியது இருக்குது.
குறிக்கிட வேண்டியது இல்ல.
இத்தனை 80 தடவை வந்து நிறைய பேர் குறுக்கிட வேண்டியது இருக்குது.
நீங்க அவரை வந்து ஒரு குழந்தைத்தனமாக பேசுகிறார்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த குழந்தைத்தனமாக பேசியதற்காக எதுக்கு நீங்க 50 முறை குறுக்கீடு செய்யணும்? அது ஒரு முக்கியமான பிரச்சனை எழுப்பும் போது
அப்புறம் 2 மணி நேரம் 14 நிமிஷம் ஏன் பேசணும் பிரதமரை?
நீங்களும் சீரியஸா பேசியிருக்கீங்க 50 முறையும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப நீங்க குழந்தைத்தனமா பேசினது அர்த்தமாகுமா?
இல்லை இல்லை.
இல்ல. அப்ப இது வந்து இந்த வார்த்தைகள் தவறான வார்த்தைகளாக ஒரு பிரதமர் பயன்படுத்தக்கூடாது. யாரோ ஒரு உறுப்பினர் பயன்படுத்தினாருன்னா ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில அவர் ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, நாகரிகமாக ragulganthi தன்னுடைய வாதத்தை முன் வச்சிருக்காரு. அதற்கு இவர் இப்படி பதில் அளிச்சிருக்க கூடாதுங்கிறத நாடாளுமன்ற நடைமுறையை நம்ம பார்க்க வேண்டியது.
இப்போ அந்த அளவுக்கு சீரியஸாக பார்க்குற அளவுக்கு இதில் என்ன பெரிய அம்சங்கள் இருந்துருச்சு? அக்னி வீரை பற்றி பேசும்போது பெரிய இஷ்யூவாக தெரியல, பண மதிப்பிழப்பு செய்யும்போது பெரிய இஷ்யூவாக அது தெரியல, அந்த சிவன் படத்தை காட்டி இந்து அல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கிளப்பணும்னா மட்டும் அது ஏன் எந்திரிக்கிறாங்க, அவ்வளோ கோஷம் போடுறாங்க?
இல்ல, அதை தாண்டி இங்க என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க மோடியை பற்றி யாராவது திட்டுனா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பிரதமரை எப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதான் நீங்க வந்து நரேந்திர மோடியை சொல்லலாம், பிரதமரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக பிரதமரையவே இப்படி சொல்லலாம். பிரதமரை சொல்லக்கூடாது, சில சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, அதான் சொல்லக்கூடாது அப்படி இருக்குல்ல உங்களுக்கு. அப்ப அதே மாதிரி இப்ப நீங்க நிறைய எதிர்கட்சிகள் இருக்கு, எல்லா எதிர்கட்சிகளும் தலைவர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த முறை ragulgandhiக்கான நியமனம் என்பது அதற்கும் சாதாரணமா ஒரு எதிர்கட்சி தலைவன் சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. இந்த எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து அப்படிங்கிறது எப்படின்னா, உங்களுக்கு ஒரு எதிர்கட்சி, அதாவது அரசில் இல்லாத ஒரு எதிர்கட்சி 10ல் 1 பங்கு இடங்களை பெற்றிருக்க வேண்டும். இப்ப நம்ம கணக்குப்படி பார்த்தா 55 இடம் இருக்கணும்.
இருந்தா
கடந்த 10 வருஷத்துல எதிர்கட்சிக்கு அந்த இடம் கிடைக்கல.
55 இடமே கிடைக்கல.
கடந்த முறை 51 தான் காங்கிரஸ் கிடைச்சு, அதுக்கு முன்னாடி 47 இடம் தான் ஜெயிச்சிருந்தாங்க.
அப்ப எதிர்கட்சி தலைவரே இல்லாம தான்.
இல்லாமல் கடந்த 10 ஆண்டுகளா கிடையாது.
ஓ,
அப்ப இப்பதான் இவங்க 99 தொகுதிகளை ஜெயிச்சதுனால இப்ப எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கொடுக்குறாங்க. இந்த எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்ப நீங்க மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மேல நம்பர் 1 இந்தியாவில் நீங்க உங்க மரியாதை வரிசை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல குடியரசுத் தலைவர், அடுத்தது துணை குடியரசுத் தலைவர், மூன்றாவதாக உங்களுக்கு பிரதமர், நான்காவதாக ஆளுநர்.
துணை குடியரசுத் தலைவர்,
அதாவது அவருடைய மாநிலத்துக்கு உட்பட்டு, அவர் வெளி மாநிலத்துக்கு போனாலும் அவர் 8,000க்கு போயிடுறாரு அவரு அங்க.
ஆளுநர், ஆளுநர்.
ஐந்தாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முன்னாள் குடியரசுத் தலைவர்கள். ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி. ஏழாவது இடத்துல முன்னாள் பிரதமர்கள், இந்நாள் மத்திய அமைச்சர்கள், இந்த எதிர்கட்சி தலைவர்.
ஓ
இந்த வரிசையில் இருக்கு. அப்ப நீங்க ராகுல் எப்படி நீங்க பிரதமராகிய மோடியை நீங்கள் திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி அரசியல் சட்டப்படி ஏழாவது அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய ragulgandhiக்கும் நீங்க தவறான வார்த்தைகளை கூடாது.
ஓ, பிரயோகிக்க விடக்கூடாது. ஓ,
இது உங்க இந்த பப்புன்னு சொல்றவங்கள அதை கவனமா வச்சுக்கணும்.
கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஏன்னா அவர் வந்து அரசியல் சட்டப்படி ஒரு பொறுப்புல இருக்கிறவர், ஏதோ ஒரு மக்கள் பிரதிநிதி, ஏதோ ஒரு கட்சி தலைவர்லாம் கிடையாது. இனிமேல் அவர் அரசியல் சட்டப்படி இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து பெற்ற ஒருத்தர். அவரை பற்றி பேசும்போது நீங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை பேசக்கூடாது, தவறாக நீங்க பேசக்கூடாது, முன்னாள் பிரதமரையும் தவறாக நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா ராகுல் காந்தியை பற்றி நீங்க தவறாக பேசக்கூடாது. அவரை பற்றி விமர்சனம் வைக்கலாம், தனிப்பட்ட முறையில் அவர் மீதான தாக்குதல்கள் கூடாதுங்கிறது அது தெளிவாக சொல்லு. இது பாஜக காரங்களுக்கு இது தெரியணுங்கிறதா. இன்னொன்று என்னன்னா, அவரை பப்பு குழந்தைன்னா சொல்லி அவரை வெறும் எம்பியா இருந்தவரை இன்னைக்கு ஒன்றிய அமைச்சர் அந்தஸ்துல உள்ள எதிர்க்கட்சி தலைவராக நீங்க மாத்தியாச்சு, அவரை கொண்டு வந்தாச்சு இன்னைக்கு.
எதுக்கு தலைவர்?
என்ன இன்னும் ஏன்னா போன நாடாளுமன்றத்துல கடைசி கூட்டத்துல பிரதமர் modi பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, எதிர்கட்சி வரிசையில் இருக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கு அடுத்த நாடாளுமன்றத்தில் இங்கு உட்கார இடம் இருக்காது, மாடத்தில் அமர்ந்து நீங்கள் பார்வையாளராக இருக்கலாம் அப்படின்னாரு அவரு.
ஓ, இப்படி ஒரு கமெண்ட் அடிச்சாரா?
ஆமா, அடிச்சாரு. என்ன இன்னைக்கு ஆனா அங்க பிரதான எதிர்கட்சியா இன்னைக்கு அது உட்கார்ந்துருக்கு.
உட்கார்ந்துருக்கு.
மறுபடியும் என்ன பேசுறாருன்னா, நீங்க இங்க முடியாது அப்படிங்கிறாரு.
ஆட்சிக்கு வரவே முடியாது அந்த காலத்திலேயே. ஆமா,
அப்படின்னு சொன்னா பிரதான எதிர்கட்சி இதெல்லாம் நீங்க மக்கள் இல்ல, மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
அவர் வாய் முகூர்த்தத்தை பழிச்சிருமோ?
நீங்க பிரச்சனைகளை விட்டு விட்டு நீங்க திசை திருப்பும் உங்க பேச்சு இருக்கு இல்லையா, அது மக்கள் விரும்ப மாட்டாங்க. ஏற்கனவே விரும்பல. அதுதான் வந்து இந்த முறை வந்து வெறும் 294 234ன்னு போய் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு.
30 நிக்குது நிக்குது.
அங்க நீங்க நிக்குது இன்னைக்கு மக்கள். அதாவது நீங்க எந்த அளவுக்கு ஆளுங்கட்சி ஒரு பலம் அப்படின்னு சொன்னா அதற்கு இணையான பலத்தை இன்னைக்கு எதிர்கட்சிகள்.
எதிர்கட்சிக்கு வாங்கியிருக்கு.
நீங்க கூட முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க 12 முறை தண்ணி குடிச்சார் அப்படின்னு சொல்லி பிரதமர்.
ஆமா, ஏன்னா தண்ணி காட்டிட்டான்னு பொதுவாகவே நம்ம பாசையில சொல்லிட்டு இருப்பாங்க,
ஆமா, அதையும் இப்ப நீங்க சோசியல் மீடியால எப்படி போடுறாங்கன்னா டைம் போட்டு போடுறாங்க, எந்தெந்த நிமிஷம் தண்ணி குடிச்சார் அப்படின்னு டைம் போட்டு போட்டுட்டு இருக்காங்க அவங்க.
தண்ணி குடிச்சார்.
ஏன்னா அதாவது என்னன்னா, இதற்கு முன்பு நீங்க அப்படி இல்லை நிலைமை
ஆனா இதற்கு முன்பு வந்து இதே மாதிரி ragulganthi பேசியிருக்கலாம். ஏன் அந்த அளவுக்கு அவர் பேசலையா? இல்ல பேசுறது கவனிக்கப்படலையா? இல்ல பேச விடலையா? எப்படி பாக்குறீங்க இதைய?
இல்ல. அதான் நீங்க எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில அவருக்கு பேசக்கூடிய நேரம்
பேசக்கூடிய நேரம் பேச விட்டாகணும்.
பேசாம விட்டாகணும் ஒண்ணு, அது ஒண்ணு. ஆனா இந்த முறை கூட அவருடைய மைக் அணைக்கப்பட்ட விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அவர் பேசும்போது அது நடந்திருக்கு. ஏன்னா அது நம்ம பார்க்கணும். ஏன்னா உடனே நல்லவங்களா மாறிட மாட்டாங்க. அது ஒரு எப்படி 10 வருஷமா ஆட்சியில இருந்தவங்க ஒரு ஆமா உடனே மாறிட மாட்டாங்கிறதா இருக்கு.
ஆமா, முழு அதிகாரத்தையும் கையில வச்சிருந்தவங்க.
ஆனால் வேறு வழி இல்லை. இந்த மாதிரி ராகுல், இப்ப நீங்க ragulganthi கடிதம் எழுதுறாரு, அவர் கடிதத்துக்கு அவர் பதில் போட்டாகணும். முன்னாடி எப்படின்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா துறைக்கு அனுப்பிடுவாரு, அவங்க ஏதாவது பதில் கொடுப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. ராகுல் காந்தியுடைய கடிதத்துக்கு பிரதமர் பதில் தரணும். இந்த மாதிரியான புரோட்டோகால் இருக்கு, அரசு நடைமுறைகள் இன்னைக்கு இருக்கு.
ம் ம்
அது அவங்க கண்டிப்பா கடைபிடிச்சாகணும், கட்டாயம் வரும். ஆனாலும் பிடிவாதம் பிடிப்பாங்க.
ம் ம்
ஏன்னா நேற்றைக்கு வந்த செய்திப்படி பார்த்தோம்னா மீண்டும் துணை சபாநாயகராக யாரையும் தேர்வு செய்ய போவதில்லை ஒரு வருது.
தகவல் வருது. ம்
நீங்க நமக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான் கடைசியாக துணை சபாநாயகர். ஒருவேளை துணை சபாநாயகர் இது வரைக்கும் தேர்வாகலன்னு வச்சுக்கோங்களேன். இனிமே எக்ஸாம்ல எல்லாம் கடைசி துணை சபாநாயகர் யாருன்னு கேட்டால் நம்ம தம்பித்துரை தான் கடைசி.
ம் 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 ம். ஓ, தம்பித்துரை தான் கடைசி.
ஆமாம், 2 முறை அவர் இருந்திருக்காரு. கடைசியாகவும் அவர் 2019 வரைக்கும் அவர் தான் இருந்தார். 2014 19 வரைக்கும் அவர் தான் இருந்தார் அவர். அப்போ இது மாதிரி உங்களுக்கு வந்து அரசியல் சட்டத்தில் இருக்க
சரி, எதிர்கட்சி தலைவராக கடைசியில் யார் இருந்தாங்க?
எதிர்கட்சி தலைவராக கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுஷ்மா ஸ்வராஜ்.
ஓ
சுஷ்மா ஸ்வராஜுக்கு முன்னாடி அத்வானி, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய், சோனியா காந்தி, சரத்பவார், இவங்க எல்லாருமே வந்து இந்த இந்த அந்தஸ்தோட எதிர்கட்சி தலைவர்களாக இருந்திருக்காங்க.
ஓ, ஆமாம், சோனியா காந்தி.
அவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க.
ஆனால் இந்த அளவு கவனிக்கப்பட்டது அந்த அளவுக்கு அப்போ எல்லாம் பெரிய இஷ்யூகள் வரல. இல்லை, இந்த தடவை தான் ரொம்பவுமே கவனிக்கப்பட்டிருக்கு ragulganthi. இது
அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. அது மற்றவர்களை விட இவருடைய பேச்சு வலிமையா இருந்துச்சு. இன்னொன்று அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அவருக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை முன்வைக்கிறார்.
பிரச்சனைகள் இருக்கு. ம் ம்
நீங்க மணிப்பூர் பிரச்சனை அவர் முன்வைக்கும் போது கூடுதலாக, அதாவது நீங்க கூட நினைக்கலாம், போன முறை மணிப்பூரை பேசுனாங்கல்ல, இத்தனைக்கும் மணிப்பூர்ல கூடுதலான பிரச்சனை இருந்து நம்ம நினைக்கலாம். நம்ம இந்த முறை அது ஒரு நல்ல ஒரு கூடுதல் வலிமையோட ஏன் பிரதிபலிக்குது அப்படின்னு சொன்னா, மணிப்பூர்ல 2 தொகுதிகள்லையும் 2 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. 2 தொகுதியிலையும் பாஜகவால வேட்பாளரே நிறுத்த முடியல. நாங்க கூட்டணி கட்சி ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு நகர்ந்துட்டாங்க.
நகர்ந்துட்டாங்க.
அந்த இரண்டிலும் இவர்கள் யாரை ஆதரிக்கிறோம் என்று சொன்னார்களோ இத்தனைக்கும் ஆளுங்கட்சி அவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் இங்க அங்க நடந்திருக்கு.
அதுதான் பிரச்சனை.
அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்து
கோபமும் எதிர்ப்பு நல்லாவே வலிமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அதோட சேர்ந்து
அதே மாதிரி இவங்க எடுத்தது ராமர் இஷ்யூ, அங்கே அயோத்தியில வந்து தோத்துருச்சுங்கிறத அதையும் இங்கே கொண்டு வர்றாரு. இந்த விஷயத்தை காமெடியை கொண்டு வர்றாரு.
ஆமா, நீங்க வந்து அதாவது ஊடகங்கள் வந்திருக்க செய்தி என்னன்னா, துணை சபாநாயகருக்கு ஒருவேளை போட்டி இருந்தால் அயோத்தியாவிலிருந்து ஜெயிச்ச அவதேஷ் சிங் தான் வந்து போட்டியிடுவார் அப்படிங்கிறாங்க இந்தியா கூட்டணி சார்பில்.
ம் ம் ம். ஓ ஓ,
அப்படி ஜெயிக்க முடியாது, ஆனா அடையாளப்படுத்த முடியுங்கிறது இல்லை.
ஜெயிக்க முடியாது இருந்தாலும் அடையாளப்படுத்த முடியும்ல.
அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அடையாளம்னா அது வந்து ஒரு பொது தொகுதி, எல்லாரும் நிற்கக்கூடிய தொகுதியில ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் ராமருடைய இருக்கிற இடத்துல வந்து போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காருங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு
ம், மிகப்பெரிய விஷயம் இல்லை. அதை வந்து அடையாளப்படுத்துறதுங்கிறது உலக மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துறதுக்கு இதுதானே வாய்ப்பு.
இதுதான் வாய்ப்பு.
அது ஒரு சரியான விஷயம் தானே.
இதுதான் உண்மையிலேயே இதுதான் வாய்ப்பு. அரசியல் ரீதியாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய பின்னடைவை பாஜக சந்திச்சது. அதனுடைய அடையாளம் தான் அயோத்தி இருக்கக்கூடிய அந்த ஃபைசாபாத் தொகுதியே பாஜக கையிலிருந்து போனதுன்னு பார்க்கணும்.
இப்போ ragulganthi இந்த அளவுக்கு பேசுனது அரசியல் மட்டத்தில், நம்ம தமிழக அரசியல் மட்டத்தில் எந்த மாதிரி பார்க்குறாங்க?
இல்லை, இங்கே வந்து நீங்கள் இந்த நாடாளுமன்ற நிகழ்வுகளை பற்றியெல்லாம் அதிமுக கருத்து சொல்ற மாதிரியே தெரியல.
சரி, இன்னும் கள்ளச்சாராயத்தில் தான் இருக்காங்க.
ஒன்னே ஒன்று, அந்த மூன்று சட்டங்களுக்கு பெயர் வந்து ஆங்கிலத்தில் வைக்கணும்னு மட்டும் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கார். உண்மையிலே அது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு கருத்து சொல்றதுங்கிறது. ஆனால் எவ்வளவோ முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் இப்போ இவர் பேசியிருக்கார். அதை பற்றியெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரதான எதிர்கட்சி தன்னுடைய கருத்தை வலிமையாக இங்கே தெரிவிக்கணும் அப்படிங்கிறது அப்படி எதுவும் இல்லை. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய பாஜக காரங்களுக்கு அந்த விஷயங்களை பற்றி பேசுவது மட்டும் இல்லை, பிரதமர் modi என்ன பேசுறாங்க பற்றி கவலைப்படக்கூடிய நிலைமையில அவங்களும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 நாளைக்கு முன்னாடி பாஜகவுடைய மிக அதிதீவிர ஆதரவு பத்திரிகையில் ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னு சொன்னால், பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் காரசார விவாதம், ஆபாசமாக பேசினார்கள், கைகலப்புன்னு வருது. அதாவது கைகலப்பு நடந்ததாக சொல்லப்படுகிறதா இல்லை, கைகலப்புனே செய்தி இருக்கு.
கைகலப்புனே வருது.
இப்போ நம்ம அது கூட ஒரு யூகத்தில் போடலாம் அப்படின்னு. என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பூத் கமிட்டிக்கு 15 கோடி ரூபா கொடுத்து, ஒரு பூத் கமிட்டிக்கு, அந்த ஒரு தொகுதிக்கு பூத் கமிட்டிக்கு 15 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க.
ஒரு தொகுதிக்கு 5 கோடி
ஏன்னா பூத் கமிட்டி செலவு மட்டுமே 15 கோடி கொடுத்தா அதுலேயே பிரித்து கொடுக்கல, அது பண்ணலைன்னா ஆபாசமாக பேசியிருக்காங்க. எனக்கு கொடுக்கல, உனக்கு கொடுக்கல, நீ கீழே கொடுக்கலன்னு பேசியிருக்காங்க. ஒரு பூத் கமிட்டி செலவுக்கே 15 கோடி ரூபா அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து மற்ற செலவுகள்லாம் சேர்த்தா ஒரு தொகுதிக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க? நான் ஒரு குத்து மதிப்பாக போட்டு பார்த்தேன், 100 கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. நான் அது அப்படி போட்டு பார்த்தோம்னா 23 தொகுதியில் 19 + 4 பாஜக சின்னத்தில் நின்று சேர்த்தோம்னா 23 ரூபா 2300 கோடி ரூபா தமிழ்நாட்டில் செலவாயிருக்கும்னா அது என்னமோ நமக்கு பெரிய அதிர்ச்சியை.
இங்க மட்டும்.
எந்த தொகுதியிலுமே ஜெயிக்க மாட்டோம்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி அது அது வந்து 2300 கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்கோம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னா நம்ம ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா நம்ம எதை நோக்கி போறோம் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கு.
அது இவங்க தான் ஊழலை லஞ்சத்தை எதிர்க்கிறவங்க.
நம்ம
இல்லை, இதில் நான் சொல்ல வர்றது என்னன்னா, இவங்க தான் ஊழலை லஞ்சத்தை எதிர்த்து ஒழிக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப அதெல்லாம் அப்ப நல்ல பணமா அது?
இல்லை, அது எப்படி ஒழிக்கிறதுனா, ஊழல் பண்ணவரை இவன் கட்சியில சேர்த்துக்கிறது, அவ்வளவுதான்.
ஓ,
நீ அங்க உட்கார்ந்து பண்ணாத இங்க உட்கார்ந்து பண்ணு, அவ்வளவுதான். அதுதான்.
இப்போ இவ்வளவு விரிவாக போயிட்டு இருக்கும்போது இதை இப்போ மீடியாக்களுடைய தன்மை தேர்தல் காலங்களில் இருந்த modiக்கு ஆதரவு நிலை வந்து சுத்தமாக மாறி இருக்கிற மாதிரி தெரியுதா? இப்போ ராகுல் பக்கம் திரும்பின மாதிரி தெரியுதா? அப்படி தெரியுது.
நீங்க இந்த தேசிய ஊடகங்கள் இன்னும் பெருசா மாறின மாதிரி தெரியல. இன்னைக்கு கூட ஒரு தேசிய ஊடகத்துல என்ன தலைப்பு இங்கிலீஷ்ல இருக்கு, நான் தமிழ்ல சொல்றேன். ராகுலை கிழித்து தொங்க விட்ட modi. என்ன சொல்லி கிழித்து தொங்க விட்டாருன்னா, அதாவது குழந்தை புத்தி அப்படின்னு சொல்லி கிழிச்சு தொங்க விட்டாருன்னு தலைப்பு செய்தி போட்டுருக்காங்க. உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லை, வழக்கம் போல. ஆனா என்ன ஒரே வித்தியாசம் என்னன்னா, அதற்கு முந்தைய நாள் ராகுல் பேசிய செய்தியும் அவர்கள் போட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
ஓ,
அவ்வளவுதான், வேற ஒண்ணும்.
ஆனால் தலைப்பு தானே கவனிக்கப்படும், பேனர் தானே கவனிக்கப்படும்.
ஆமா, நீங்க வாசிக்கிற 100 பேர்ல ஒரு 85 பேர் வந்து தலைப்போட போயிடுவாங்க.
ம் ம்
ஒரு 15 பேர் தான் உள்ள என்ன இருக்குன்னு படிப்பாங்க. அதுக்காக இவங்க தலைப்பு அப்படி போடுறது. அதனால இன்னும் அது அப்படித்தான் இருக்கு.
ஓ ஓ.
ஆனா அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இவங்க சொல்றதை மட்டும் மக்கள் கேட்க மாட்டாங்கங்கிறது அவங்களுக்கு புரியணும்.
இப்போ 234 தொகுதிகளில் வந்து எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது அந்த மக்களுக்கு வந்து இப்போ ஒரு ராகுலுடைய உரை வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கா? மோடியை விட, பிரதமரை விட ஒரு கண்ட்ரோலிங் பவர் வந்து ராகுல் கிட்ட இருக்குதுன்னு நம்பிக்கை வந்திருக்கா?
உண்மையிலேயே நான் பொதுவா நம்முடைய தமிழ்நாட்டு அரசியல் வந்து அதிகமாக அலசப்படும் இடம் டீ கடைகள், சலூன் பெஞ்சுகள் தானே. நான் தினமும் காலையில் இந்த டீ கடை பெஞ்சில் ஒரு அரை மணி நேரமாக உட்கார்ற வழக்கம் உண்டு. இந்த காங்கிரஸ் ஆதரவு வாக்கு, அதாவது நான் சொல்றது திமுக கூட்டணி, இங்கே திமுக, இந்த திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டவங்கள அவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியான நிலையில இருந்ததை நேற்று நான் பார்க்க முடிஞ்சது.
ஓ,
ராகுல் பேச்சை படிச்சுட்டு, ராகுல் பேச்சை பற்றி விவாதிச்சுட்டு ஒரு மகிழ்ச்சியா இருந்ததை பார்த்தேன். பரவாயில்ல, நல்லா பேசுறாரு. அதாவது நான் தேர்தல் நேரத்தில் கூட நாங்க இவர் என்ன இப்படி இருக்காருன்னா நாங்கள் நினைச்சிருக்கோம். அவங்க கட்சியுடைய இடங்கள் எண்ணிக்கை டபுள் ஆனது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் ஒரு ரொம்ப வலுவாக பேசியிருக்காருன்னு ஒரு மகிழ்ச்சியானதை அவங்கள இருந்து நம்ம பார்க்குறோம். நம்ம இது தொடரணும், இது தொடரணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் எப்படி சில பேர் சொல்றாங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொன்னா நிழல் பிரதமர், ஷேடோ primeminister அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவரை.
அப்ப நிழலை பார்த்தா modi பயந்துக்கணுமா? அப்போ
அதாவது சில சமயங்கள்ல நிழல் சிறியதா இருக்கும், சில சமயங்கள்ல பூதாகரமா இருக்கும்.
அச்சுறுத்து அச்சுறுத்து பூதாகரமா இருக்கு ராஜ்.
இன்றைக்கு இவர் பூதாகரமாக எழுந்து நிற்கிறார் ragulganthi. அப்ப இவருக்கு இயல்பாகவே தன்னுடைய நிழலை பார்த்து அவர் பயப்படுவாருன்னு தான் நம்ம இல்லை. இது நீங்க அரசியல் ரீதியாகவே அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இன்னும் சொல்ல போனா அந்த நிழல் பிரதமருங்கிற தன்னுடைய ஒரு பாத்திரத்தை ragulganthi கையில எடுக்கணும். அதாவது நிழல் பிரதமருங்கிறது என்ன, சில நாடுகள்ல இப்ப நீங்க இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடால எல்லாம் அரசியல் சட்டப்படியே நிழல் பிரதமர்னு ஒண்ணு இருக்கு.
ஓஹோ
இப்ப நீங்க பிரிட்டன்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சி தலைவர் வந்து கெய்ர் ஸ்டார்மர்னு, அவர் அங்க நிழல் பிரதமர் அங்க.
ஓஹோ ஓஹோ
அது மட்டும் இல்ல, அவர் வந்து இந்தந்த துறைக்கு இவங்க நிழல் அமைச்சர்கள்னு நிழல் அமைச்சரவையே வச்சிருக்காங்க.
ஓஹோ
இதெல்லாம் அரசியல் சட்டப்படி.
ஓ.
இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு இப்ப நீட்டு அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா, இந்த துறைக்கு யார் அமைச்சரோ அவர் பேசுறாரு.
அமைச்சர். ஆமாம்,
இந்த துறையில நாங்க இருந்தா இப்படி பண்ணுவோம், இப்படி நடவடிக்கை எடுப்போம் இந்த நிழல் அமைச்சர் பேசுறாரு. இது நல்லா இருக்கும். அப்ப அவங்களை குறை சொல்வது மட்டுமில்லாம தீர்வு என்னங்கிறதையும் முன்வைக்கக்கூடியதாக அங்க ஒரு நிழல் அமைச்சரவையே செயல்பட்டு இருக்கு. ஒரு நிழல் பிரதமரோடு அங்க செயல்படுது.
இருக்கு இருக்கு இருக்கு.
இது சட்ட அங்கீகாரம் பெற்றவையாக அங்க இருக்கு. இங்க நிச்சயமாக இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் அதற்கு தயாராக இருக்காது. ஒருவேளை அவங்க எதிர்கட்சியா மாறின பிறகு நிழல் அமைச்சரை கொண்டு வரணும்னு கேட்டாலும் கேட்பாங்களே ஒழிய, ஏன்னா அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனா சட்டப்பூர்வமாக இல்லைனாலும், ஏன்னா அங்க பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடால எல்லாம் இதற்குன்னு தனி போராட்டங்கள் நடந்திருக்கு, இது வேணும்னு சொல்லி. அது குறிப்பாக இடதுசாரிகளை முன்வைத்த தொழிலாளர் கட்சி அங்க வலுப்பெற்ற பிறகுதான் இந்த கோரிக்கை வருது. அவங்க தான் முத முதல்ல இதை உருவாக்கம் செய்கிறாங்க.
ம் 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 ம்
இப்ப இங்க அதற்கு ஒரு முன்னெடுப்பு ராகுல் காந்திகிட்ட இருந்து வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ராகுல் காந்திங்கிறத விட காங்கிரஸ் கட்சி அந்த முன்னெடுப்பை செய்யணும்.
செய்யணும்
ராகுல் காந்தி தான் இப்ப தனிப்பட்ட முறையில போகலாம், காங்கிரஸ் கட்சி அதற்கான முன்னெடுப்பை எடுத்து பண்ணணும். பிரச்சனைகள் வரலாம், ஏன்னா நிழல் அமைச்சராக கூட என்னைய போடலையான்னு யாராவது சண்டை போடலாம், அது வேற. ஆனா நீங்க ஒரு கற்பனையா நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த இடத்துல இவர் அமைச்சரா இருந்தா
இந்த துறைக்கு அப்படின்னு போட்டு.
அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்களே. இன்னைக்கு பல்வேறு தலைவர்களை நம்ம பார்க்கிறோம்.
கரெக்டு கரெக்ட். ம் ஆமாம் ஆமாம்.
நம்ம இவர் இந்த இடத்துல இருந்தா, நீங்க எனக்கு தெரிஞ்சு கடைசியா ரயில்வே துறைங்கிறது மிக சிறப்பாக நிர்வகிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு லாலு பிரசாத் இருக்கும் போதுதான். ஆனா லாலு பிரசாத் பத்தி நமக்கு பல்வேறு விமர்சனங்கள் உண்டு.
விமர்சனங்கள் இருக்கு.
ஆனா அவர் தான் இப்ப நமக்கு நடத்தினவர் அப்படின்னு சொல்லி இல்லையா.
சிறப்பாக நடத்தினவர்,
அவர் ஊழல்னா அதுக்கப்புறம் ஊழலே இல்லாமலாம் போல, ஆனா அவர் இருந்த போதுதான் சிறப்பான நிர்வாகம் அப்படின்னு சொல்லி சொன்னது. இப்ப நம்ம சில சமயம் நமக்கு தோணும், அப்படி யாரை வந்து நம்ம வந்து விவசாயத்துறை அமைச்சராக இருந்தா நல்லா இருக்கும், இப்படியெல்லாம்.
நல்லா இருந்திருக்கும். இப்போ இவங்க திட்டம் போடும்போது அவங்கள ஆப்போசிட்ல என்ன கருத்து சொல்றாங்கன்னு பேசுனா இது ஒரு ஆரோக்கியமான விவாதமாகவும் போகும்.
ஆமா, நீங்க
செயல் திட்டங்கள் மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும்.
விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது டிராக்டரை தில்லிக்குள் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி வேலிலாம் போட்டு ரோட்ல வந்து அந்த கம்பிகளை பதிச்சு வச்செல்லாம் பண்ணாங்க. அந்த விவசாயிகளுடைய சங்க தலைவர் அமராராம் ஜெயிச்சிருக்காரு. இப்ப இந்த தேர்தலில் நாடாளுமன்றத்துக்கே அவர் டிராக்டர்ல வந்திருக்காரு அடையாளமாக. இப்ப அந்த மாதிரியான தலைவர்கள், இந்த மாதிரி விவசாயிகளுக்காக போராடக்கூடிய தலைவர்கள் வந்து நீங்க நிழல் அமைச்சரவையில போட்டு பாருங்களேன், இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு கோரிக்கை வைப்பவர்களாக, இதை நாங்க ஆட்சிக்கு வந்தால் நடைமுறைப்படுத்துபவர்களாக அவங்க மாறுவாங்க. இப்ப நீட்டுக்கு என்ன நடவடிக்கை அப்படின்னு இந்த நிழல் அமைச்சரவை சொல்லணும், அப்படி இருக்கும். ஸோ அப்படி ஒரு ஏற்பாடு இருந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இன்னும் இதில் காமெடியான ஒரு விஷயம் என்னென்னா, கண்ணடிக்கிறாரு, அப்புறம் பப்பு சிறுபிள்ளைத்தனமாக நடந்துக்கிறாரு, இப்படி நல்லா modi சொல்கிறத பார்த்தா எப்பவுமே சீரியஸாக உருன்னே இருக்கணுமா, modi சிரிக்கவே மாட்டாரா அப்படி நல்லா தோணுது.
இல்லை இல்லை, modi 2014 இருந்து 2024 வரைக்கும் சிரிச்சுட்டு தான் இருந்தார்.
அப்படி ஏதாவது சிரிக்காம இருந்திருக்காரா modi?
சிரிச்சுதான் இருந்தார். இப்போதே அவர் முகம் இப்படி வாடி போயிருக்கு. வாடி போயிருக்கிறதுக்கு இந்திய மக்கள் தான் காரணம், வேற யாரும் காரணம்லாம் கிடையாது.
காரணம்.
ஒரு தெளிவான ஒரு, அதாவது நீங்க இந்த தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்துள்ளதுங்கிறத முதல்ல அவர் ஒத்துக்கணும். உங்க கூட்டணி கட்சிகளால தான் நீங்க ஆட்சியில் இருக்கீங்க அப்படின்னு. இந்த வார்த்தை தவறான வார்த்தை, ஒட்டுண்ணிங்கிறது. ஆனா அந்த வார்த்தையை பயன்படுத்தணும், இப்ப அவங்களுக்கு தான் பயன்படுத்தணும். அங்க போய் ஒட்டிக்கிட்டு அவங்க தயவுல இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது அப்படிதான்.
ஆமா, ஆட்சி அவங்களோட இதுல தான் இருக்கு.
ஆமா, சோனியா காந்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இன்னும் தேர்தல் முடிவு இப்படித்தான் இருந்ததுன்னு modi உணரவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு விமர்சனம் அது.
அற்புதம், நல்ல வார்த்தை.
பாஜக தோல்வி அடைந்துள்ளது அப்படின்னு அவர் ஏத்துக்கல. கூட்டணி கட்சிகளுடைய உதவியோட தான் நம்ம ஆட்சி பொறுப்பை ஏற்றோம் அவர் இன்னும் ஏத்துக்கல. அந்த கூட்டணி கட்சிகள் கூட தேர்தலுக்கு 2-3 மாதங்களுக்கு முன்புதான் தங்களோட வந்து சேர்ந்தார்கள்ங்கிறதும் அவருக்கு தெரியணும்.
தெரியும்
எப்போது வேண்டுமானாலும் கலந்து கொள்வார்கள்ங்கிறதும் அவருக்கு தெரியணும். அவருக்கு.
தெரியும். ரொம்ப நன்றிங்க. அடுத்தது ஒரு நீண்ட ஒரு அரசியல் விவாதம், அரசியல் சூட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.